ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான ஸ்தோத்திரம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாரும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாலை நேரம் நமது கிராஸ் டிவியில SHALOM A G CHURCH என்கிற யூடியூப் சேனலிலும் தர்மையான இந்த நிகழ்ச்சி வருகிறது. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பார்க்கும்படியாய் ஜெபிக்கும்படியாய், ஒருவேளை ஆலோசனைக்காகவோ ஜெபம் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜெபிக்க அன்போடு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஆமென், ஜெபிக்க சொல்லலாம். உங்களுக்காக நான் பாரத் விடுத்து நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் ஆலய ஜெப நேரங்களிலும் நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஒருவேளை ஸ்தோத்திரம் ஆலோசனை தேவை என்று சொன்னாலும் என்னுடைய தொலைபேசி எண்கள்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆமென். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திலும் நீங்கள் பங்கு பெறவில்லை என்று சொன்னால் இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே எங்க ஆலயத்தினுடைய ஸ்தோத்திரம் ஆராதனை நேரம் வருகிறது, அதை பாருங்கள். எந்த ஒரு ஆலயத்துக்கும் போகலைன்னா நீங்க ஆலயத்துல ஞாயிற்றுக்கிழமை நீங்க ஆராதனையில நீங்க வந்து பங்கு பெறலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அநேகர் ஸ்தோத்திரம் நிகழ்ச்சியை பார்க்கிற பலர் ஜெபிக்கும்படியாக கேட்கிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுக்காக ஜெபியுங்கள். இந்த நாளிலும் இந்த வாரத்துக்கு தேவையான ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம் வாசிக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, கலக்கம் என்கிற வார்த்தை நம்ம அநேகரால பயன்படுத்துகிற, அடிக்கடி பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம், ஆமென். அதான் தாவீது சொல்லுகிறார், ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? பைபிள்ல பாருங்க, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினொன்னுல ஆத்துமாவே, ஆத்துமா கலங்குதான். ஸ்தோத்திரம். ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஸ்தோத்திரம். தானியேல் அஞ்சாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நினைவுகள் என்னை கலங்க பண்ணினது. நம்முடைய நினைவுகள் கூட கலங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாம். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, யோவான் பதினாலு ஒண்ணுல உங்கள் இருதயம், என் இருதயம் கலங்கக்கூடியதா இருக்கிறது. ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி பதினாறு பதினொன்றுல என் மன கலக்கங்கள், என் மனசும் கலக்கம் அடையுது. பாருங்க, இருதயத்துல கலக்கம் வருகிறது, என் நினைவுல கலக்கம் வருது, என் ஆத்துமா கலங்குகிறது, என் நினைவுகள் கலங்குகிறது, என் மனதும் கலக்கம் அடைகிறது. ஸ்தோத்திரம். ஆனா ஒரு வார்த்தைய யோவான் சுவிசேஷத்தை எழுதுறதான யோவான் சொல்லுகிறார், தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள், விசுவாசிக்கிறவன் பதறான். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் தேவன் மேல இருக்கு பட்சத்துல நமக்கு வருகிற எந்த கலக்கமா இருந்தாலும் அந்த கலக்கங்களை தேவன் மாற்றி விடுகிறார். ஸ்தோத்திரம். கலக்கத்துக்கு பல காரியங்கள் ஆமென் நம்ம சொல்ல முடியும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் லூக்கா சுவிசேஷத்துல பாருங்கள், லூக்கா பத்தாம் அதிகாரத்துல ஆமென் இயேசு சொல்லுகிறார். இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை ஆமென் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். அநேக காரியங்களை குறித்ததான கவலை, வீடு கட்டணும், கடன் மாறணும், வேலை கிடைக்கணும், பிள்ளைகளுக்கு திருமணம் முடியணும். ஸ்தோத்திரம். அநேக கவலைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. மார்த்தாளுக்கு ஆண்டு சொல்லும்போது சொல்றார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிற. ஸ்தோத்திரம். ஏன்னா அவன் ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவரே நான் மட்டும்தான் தனியா வேலை செய்யறேன், என் சகோதரி உங்க பாதப்பல உட்கார்ந்துட்டாங்க, நான் கவலை, நான் வேலையில்லாத கவலைப்படுறேன். ஸ்தோத்திரம். டென்ஷன், கவலை. பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையோடு கூட ஒருவேளை என் வாழ்க்கையிலையும் இந்த அது அநேக கவலை என்னை சூழ்ந்திருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை. ஒண்ணு போனா ஒண்ணு வந்துருது, பண கஷ்டம் மாறினா இன்னும் வேற ஒரு கஷ்டம் வந்துருது, அந்த கஷ்டம் மாறினா இன்னொரு பிரச்சனை வந்துருது. ஸ்தோத்திரம். ஒருவேளை அப்படிப்பட்ட அநேக காரியங்களை குறித்த நீங்க ஒருவேளை கவலையோடு கூட இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், தேவையானது ஒன்று. நான் சொல்லுகிறேன் அன்பு பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், ஆண்டவர் பாதப்படியில், அதான் ஆண்டவர் சொன்னாரு, உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் என் மேல் வைத்து விடுங்கள். ஸ்தோத்திரம். வசனம் உங்களுக்கு தெரியும், ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலை எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். பொதுவா இப்படி ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவன் ஒரு மனுஷன் ஸ்தோத்திரம் வயக்காட்டுல விளைஞ்சதான ஒரு தானியத்தை தலைமையில வைத்து கொண்டு நடந்து போனானா. அப்பொழுது ஒரு மாட்டு வண்டியில வந்ததான ஒரு சகோதரன் சொல்லியிருக்கிறார், சகோதரா நீ அந்த கிராமத்துக்கு தானே போற, நானும் அந்த கிராமத்துக்கு தான் போறேன், வாய வண்டியில உட்காந்துக்கோ, நான் அந்த கிராமத்துல இறக்கி விட்டுருந்தேன். சரின்னு சொல்லி இறக்கி அவன் ஏத்திக்கிட்டாரு. இவர் கொஞ்சம் தூரம் போகும்போது திருப்பி பார்த்தா அந்த தலையில வைக்கிறதான அந்த மூட்டை, அந்த தானிய மூட்டை அந்த சகோதரன் தலையிலே இருந்துச்சான். உடனே இந்த மாட்டு வண்டிக்காரர் சொன்னாராம், ஏன் சகோதரா மாட்டு வண்டியில இறக்கி வச்சிட வேண்டியதானே, ஏன் தலையிலே சுமந்துகிட்டு இருக்கீங்க? நீங்க தலையில சுமக்க கூடாதுன்னு தானே நான் உங்களே மாட்டு வண்டியில ஏத்துனேன். அவன் சொன்னானா, நானே மாட்டு வண்டிக்கு பாரமா இருக்கிறேன், இது வேற என் மூட்டையும் பாரமா ஏன் இருக்கணும்? யோசித்து பாரு, ரெண்டு பேருமே அந்த மாட்டு வண்டிக்கு பாரம் தான். ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக நேரத்துல அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நம்முடைய பாரத்தை நாமே சுமந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். எந்த நெருக்கமானாலும் ஸ்தோத்திரம், சிலர் எல்லாவற்றையும் சொல்லிடுவாங்க. ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். சிலர் யாருக்குமே சொல்ல மாட்டாங்க, மனசுல போட்டு அடக்கி வச்சு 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 டென்ஷன் ஆகி அது ரொம்ப ப்ரெஷர் ஆகி ஆமென் வாழ்க்கையில பயங்கர வேதனைக்குள்ளாக மாறுகிறதை பார்க்கிறோம். ஆனா ஒரு நல்ல ஒரு நான் காரியம் என்ன தெரியுமா? உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு கவலைப்பட்டாங்க, ஆண்டவரே நீங்க அடிமையா இருக்கிறோம்ப்பா. இதை பார்க்கிற அன்பு தேவண்ட பிள்ளையே, கடனுக்கு ஒருவேளை நீங்க அடிமையா இருக்கலாம், ஒருவேளை வியாதி உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம், வேதனை உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம், சிறுமை ஆணோ பெண்ணோ குடும்ப அங்கத்தினர் யாரோ ஒருவர் உங்களை அடிமைத்தனமா உங்களை நடத்தலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம், உங்க வேலைக்கார எஜமான்கள் உங்களை வேதனைப்படுத்தலாம், உங்க வேலைக்காரங்க எஜமானாகிய உங்களை வேதனைப்படுத்தலாம். ஸ்தோத்திரம் பிள்ளைகளே, நீ கஷ்டம் பொருளாதாரத்துல ரொம்ப வேதனையான ஆழமான காரியத்துல வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயம் கலங்காது இருக்கட்டும் மகனே, நீ அநேக காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டு கலங்குற, தேவையானது ஒண்ணுதான், என் பாதப்படியில வா, என்கிட்ட இறக்கி வை. முதல் காரியம் சொல்லுகிறேன், நம்ம பாரத்தை ஆண்டவர் சமூகத்துல இறக்கி வச்சிருவோம். ஆண்டவரே என் பிரச்சனை இதுதான்ப்பா, என் தேவை இதுதான்ப்பா, நீங்க எனக்கு சந்திங்க. அன்னைக்கு அன்னால பாருங்களேன், ஒன்று சாமுவேல்ல ஆமென் ஸ்தோத்திரம், அந்த சம்பவத்தையும் நான் தெரிந்த காரியம்தான், தெரிந்த காரியம்தான். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல பதி மூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவருடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவர் வெளி வெறித்திருக்கிறாள். அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை விட்டு விலக்கு. அன்னாள் அப்படியல்ல ஆண்டவரே, என் இருதயம் பாரத்தால நிறைஞ்சிருக்குது, யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஸ்தோத்திரம். அன்னாளின் இருதயம் பாரத்தால, ஏன்னா சுத்தி இருக்கிற குடும்பத்தின் அங்கத்தினர்கள் அவளை வேதனைப்படுத்துறாங்க. இன்னைக்கும் நம்ம நல்லா இருப்போம்னு சொன்னா வீட்டில் ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டா ரொம்ப வேதனைப்படுத்துவாங்க. என் கிராம சபையில ஒரு சகோதரி பதினாறு ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. நான் அந்த சாட்சியை அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அவங்கள கிராமமே கிராமத்தில் எல்லாரும் வேதனைப்படுத்திருக்காங்க. நீ கோயிலுக்கு கோயிலுக்குன்னு போற, உங்க ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டேங்காரே. அவங்க பல வருஷம் சில ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு வந்தாங்க, ஆனா ஒரு நன்மை இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. ஆலயத்துக்கு வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, அடிக்கடி ஜெபிக்க கேட்பாங்க. நான் ஜெபம் பண்ணுவேன், சந்தோஷமா இருமா, கவலைப்படாதம்மா, ஸ்தோத்திரம். நான் சொல்லி கடைசியில் ஒரு நாள் ஃபோன் பண்றா, பாஸ்டர் என் கற்பத்துல ஆண்டவர் கனியை தங்க வச்சிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். பதினாறு ஆண்டுகள் கழித்து ஸ்தோத்திரம், கடந்த மூணு மாசத்துக்கு முன்னால அந்த மகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை தேவன் கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம். போன வாரம் நான் அவளை ஆலயத்துல சந்திக்கும் போது சொன்னா, என்னை பார்த்து வேதனைப்படுத்தினவங்க ஸ்தோத்திரம், இன்னைக்கு நீ போய் ஆலயத்துல போய் நீ ஆராதித்தல, உன் தெய்வம் உன்னை கைவிடலன்னு சொல்றாங்க. என்னை சாட்சியா ஏசப்பா வச்சிருக்கிறாங்க. பிள்ளைகளே, ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற அந்த கவலையோடு கூட நீங்க இருக்கிறீங்களோ, கடன் என்கிற இறுக்கம் என்கிற கவலையோடு கூட நீங்க இருக்கிறீங்களோ, வேதனை படுத்த படுக்கையா இருக்கிறேன். ஸ்தோத்திரம். ஒரு தேவனுடைய மனுஷன் அறிந்திருக்கிறேன், அவர் சாட்சியை நான் சொல்றேன். அன்பு பிள்ளைகளை, பத்து ஆண்டுகள் அவர் சாட்சி சொல்றார். எங்களுடைய ஸ்தாபன சபை ஏஜி சபையின் ஒரு போதகர் ஸ்தோத்திரம், இன்னைக்கு நல்ல ஒரு தேவனுடைய மனுஷனாய் அவர் இருக்கிறார். பாஸ்டர், அவர் பேரு ஜான்சன் பால் அவர்கள். ஆண்டவருக்கு மகிமை. அவங்க சொன்னாங்க, பத்து ஆண்டுகள் இடுப்புல ஒரு சின்ன கட்டி வந்து அந்த கட்டி பெருசாகி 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 மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரியில் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. அந்த தழும்பையும் அவர் வச்சு அவங்க காட்டுறார். ஸ்தோத்திரம். தேவண்ட மனுஷன் கூன் விழுந்து நடக்கணும்னாலே ரெண்டு கையை ஊனி ரெண்டு காலை ஊனி ஸ்தோத்திரம் சாக்கு பைய போட்டுதான். ஏன்னா அது சீலா வடிமா நாற்று அடிக்குமா. அவர் சொல்றார், பத்து ஆண்டுகள் என் வாழ்க்கை ஆஸ்பத்திரியே செலவழித்தேன். ஆச்சரியமா இருந்தது. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. ஆனா அவர் இயேசுவ அவர் கேள்விப்பட்ட மாத்திரத்துல ஒரு கிராமத்தில் இருக்கும்போது சுவிசேஷம் அறிவித்த ஒரு நபர்கள் இயேசு அறிவிச்சிருக்காங்க. அந்த இயேசுக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆலயத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறார். பல எதிர்ப்பு வந்திருக்குது, அப்பா அம்மாவை ஏத்திருக்கிறாங்க, ஆனாலும் சோர்ந்து போகல, ஆலயத்துக்கு போயிருக்கிறார். பிள்ளைகளே, இன்னைக்கு தேவன் பத்து வருஷம் வியாதிய அந்த ஆஸ்பத்திரி நேரத்தை எல்லாம் கர்த்தர் அப்புறப்படுத்தி இன்னைக்கு சுகத்தை கொடுத்து அமே நல்ல அமேன் ஸ்தோத்திரம் ஊழியக்காரனா ஆண்டவர் வச்சிருக்கிறார், சாட்சியா வச்சிருக்கிறார். அவர் கலக்கத்தை மாறி இருக்கிற மாற்றி இருக்கிறார். குடும்பத்தின் கலக்கம் மாறி இருக்குது, வியாதி என்கிற கலக்கம் மாறி இருக்குது. இன்னைக்கு அது விசுவாசத்தோட அவங்களை பார்த்து சொல்லுகிறேன், பிள்ளைகளே, நீ எந்த கலக்கத்தோட அநேக காரியத்தை குறித்து கலங்குகிறாய், தேவையானது ஒன்று, கலக்க வரும்போதெல்லாம் சொல்லுங்க, ஏசப்பா நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா.
ஆமென். ஆண்டவர் மார்த்தாளை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். இந்த லூக்கா சுவிசேஷத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இந்த பங்கு என்னது? இயேசுவின் பாதப்படியில உட்கார்ந்திருப்பது. எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறீங்க? இன்னைக்கு அநேகர் பாஸ்டர் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நல்லது, நீங்க ஜெபம் பண்றீங்களா? ஸ்தோத்திரம். சிலர்கிட்ட கேட்பேன், கோயிலுக்கு ஒழுங்கா போறீங்களா? இல்ல பாஸ்டர், கோயிலுக்கே போக முடியல, சொகவீன வந்து ஆஸ்பத்திரியில போய் உட்கார்ந்து இருக்க முடியுதே. ஸ்தோத்திரம். டோக்கன் எண்பதாவது டோக்கன், நூறாவது டோக்கன், பல மணி நேரம் காத்திருப்போம். ஆனா ஆலயத்துல ஒரு மணி நேரம் உட்கார்றதுக்கு நமக்கு மனசு வரமாட்டேங்குது. பிள்ளைகளே சொல்லுகிறேன், ஆண்டவர் சமூகத்துல நீ காத்திருங்க. தாவீது நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்துல சொல்லுகிறார் பாருங்க, ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைக்கிறாய்? ஸ்தோத்திரம். என் தேவனை நோக்கி காத்திரு. காத்திருங்க, அதிகாலையில காத்திருங்க, ஞாயிற்றுந்தோறும் ஆலயத்துல காத்திருங்க, வேத வாசிப்புல காத்திருங்க, ஊழியம் செய்த ஆண்டவர் காத்திருங்க. ஆமென். என் முகத்துக்கு ரட்சிப்பாமா இருக்கிறவரை நான் இன்னமும் நான் துதிப்பேன். Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. மூன்று காரியத்தை மாத்திரம் சொல்லுகிறேன். கலக்கம் வரும்போது நீங்க செய்ய வேண்டிய முதல் காரியம், ஸ்தோத்திர, கலக்க நேரத்துல ஏசப்பா பார்த்துக்கிடுவார் என்கிற விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள். ரெண்டாவது, கலக்க வரும்போது ஏசப்பா முகத்தை பாருங்க, அவர் சமூகத்தை காத்துருங்க, அங்க இங்கேயும் ஓடாதீங்க. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, ஆண்டவர் சமூகத்துல காத்துருங்க, அவர் நடத்துவார். மூணாவது, உங்க பாரத்தெல்லாம் அப்பாட்ட சொல்லுங்க. இன்னைக்கு மனுஷன்ட்ட சொல்லிடுறோம், தப்பு கிடையாது. சில நேரத்துல சில நேரத்துல தப்பு தான். ஒரு மனுஷன் சொல்லுவான், பத்து பேர்ட்ட பரப்பி விட்டுருதான். நம்மளை பார்க்கும் போதே அவங்க ஒரு மாதிரி தான் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. பிள்ளைகளே, உங்கள் பாரங்களை சுமக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். சிலுவையில் நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம் பாரங்களை என் ஆண்டவர் இயேசு சுமந்து தீர்த்திருக்கிறார். நீங்க சொல்லுகிறேன், அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிற அன்பு தம்பி, அன்பு சகோதரியே, அன்பு தகப்பனே, தாயே, அன்பு பெரியவர்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை கலக்கத்தை மாற்றுகிற தேவன் மேல விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் சமூகத்துல காத்திருங்க, நம்பிக்கையோடு கூட இருங்க. உங்க பாரத்தெல்லாம் அன்னாளை போல அவர் சமூகத்தில் இறக்கி விடுங்கள். வியாதி என்கிற கலக்கம், கடன் என்கிற கலக்கம், ஓ தேவை என்கிற கலக்கம், எந்த கலக்கமானாலும் என் ஆண்டவர் உங்களை விட்டு மாற்றுவார் என்று சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டா? ஏசப்பா, என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கலக்கத்தை என்னை எப்படி எடுத்து போடுங்கப்பான்னு நீங்க முழங்கால் படியிட்டு கேளுங்க. நிச்சயமா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பிதாவே, உங்கள் சமாதானத்தின் நேரம். இந்த நேரத்தில் அப்பா உன் இருதயம் கலங்காது இருக்கட்டும். அப்பா இந்த ஆண்டவரே சமாதானத்தின் நேரம் நிகழ்ச்சியை பார்க்கிற யூடியூப் வழியாய், இந்த கிராஸ் டிவி வழியாக அப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்து யாரெல்லாம் கலக்கத்தோடு என்னென்ன கலக்கத்தோடு இருக்காங்களோ எல்லா விதமான கலக்கம், எல்லா விதமான கவலை, எல்லா விதமான பயம் இந்த ஜனங்களை விட்டு இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டுப்பா. தேவைகளை சந்திங்கப்பா, கலக்கம் மாறட்டும். அற்புதம் என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அற்புதம் நடக்கட்டும். கடன் பிரச்சனை மாறட்டும், வேலை வாய்ப்புகள் உண்டாகட்டும், திருமண காரியத்தில் தடைகள் விலகட்டும், மேன்மையான ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில உண்டாகட்டும். ஆண்டவரே பிள்ளைகள் மேல் படிக்க படிக்கட்டும், நல்ல பிசினஸ் விருத்தி அடையட்டும். ஆண்டவரே ரட்சிக்கப்படாத கணவன் மனைவி பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே ஊழியம் செய்கிற தேவனுடைய மனிதர்கள் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அப்பாவுடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் சமாதான நேரத்தை ஆசீர்வதித்தீங்க, எங்களையும் எங்கள் திருச்சபையையும் ஆசீர்வதிங்கப்பா. இதை பார்க்கிற எல்லாரும் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு பிள்ளைகளே, நிகழ்ச்சியை பார்த்த எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.